Friends, good morning. இது மகிழ்நனின் மாடித்தோட்டம்ங்க. எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், இன்றைக்கி பூக்களாக பூத்து குலுங்குதுங்க. ரோஸ்லாம் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்களேன். எல்லா செடியிலையும் அவ்வளோ பூக்கள்ங்க. அப்படியே நான் உங்ககிட்ட காட்டிட்டு வரேன். பூக்கள் வந்து அந்த அளவுக்கு பூத்துருக்குங்க. வெயில் காலம் இந்த பாருங்க, எல்லோ கலர் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதே மாதிரி செவண்டர் ரோஸும் பூத்துருக்கு. இங்கே மொட்டும் வச்சிருக்குங்க. இதை பாருங்கள், எனக்கு பிடிச்ச காஷ்மீர் ரோஸ் அழகாக இருக்குங்க. நாட்டு ரோஸு இதுவும் அதே மாதிரி ரெண்டு பூங்க, பார்க்கும் போதே நல்லா இருக்குது. அடுத்து மற்ற செடியிலே ரோஸ் செடி இருக்குங்க, அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்க, ஆரஞ்சு கலர் நேற்று நேற்று வந்து மொட்டாக இருந்ததுங்க. இன்னைக்கு நல்லா மலர்ந்துருக்குங்க. இந்த ரோஸ் வந்து கலரே பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது இந்த பூவும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து முக்கியமான ஒரு பூ பூத்துருக்குங்க, அதுதான் பாரிஜாதம்ங்க. இந்த பூ வந்து போன வாரம் நான் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இது என்ன செடின்னு தெரியல, மொட்டு இந்த மாதிரி வச்சிருக்குன்னு. கமெண்ட்ல வந்து ரெண்டு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அது பாரிஜாத பூச்செடி சிஸ்டர்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் எனக்கு தெரியும். இது பாருங்க, ஒரு எந்த சைஸ் பூத்திருக்கு பாருங்க, ஒரு தாமரை பூ அளவிற்கு பூத்திருக்குங்க இந்த பாரிஜாதம் வந்து. இது வாஸ்து செடிங்களாம், நல்லா வெயிலில் வச்சோம்னா நல்லா வளரும்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து கால்சியம் சத்து அதிகம் தேவைப்படுங்க. வாழைப்பழ கரைச்சல் கொடுக்கலாம், இல்லைன்னா முட்டையோட தூள் அதை வந்து நம்ம வாரத்துக்கு ரெண்டு முறை போட்டு விட்டோம்னாலே இந்த வந்து நிறைய பூக்கள் கொடுக்குங்களாம். நிறைய மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க இந்த செடியில். நான் இது வந்து பெரிய க்ரோ பேக்கில் மாற்றினேங்க, இன்னும் மாற்றாமல் இருக்கேன். இன்றைக்கி காலையில் வந்தவுடனே எனக்கு ஒரே மகிழ்ச்சிங்க. அந்த பூவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. இப்படியும் வாசனை, அப்படி ஒரு வாசனைங்க, செம்ம வாசனை. இதை முகந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் முகந்தே பார்த்துட்டேங்க. செம்ம வாசனையாக இருக்குங்க. எனக்கு இந்த பூ வந்து எங்கள் தோட்டத்தில் அதிசயமாக, அதாவது ஒரு தம்பி வாங்கி கொடுத்தாரு இந்த செடி. அவருக்கே தெரியாது இது பாரிஜாதம்னு சொல்லிட்டு, எனக்கும் தெரியாது. ஆனால் இந்த அதிசய பூ வந்து எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி அழகாக பூத்திருக்குங்க. நான் சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன், நைன் இன்ச்சு பாட்டில். இதை வந்து நான் ஃபிஃப்டீன் இன்ச்சு க்ரோ பேக்கில் மாற்றி வைக்கணுங்க. அதுக்குள்ளே பூவே பூத்துடுச்சுங்க. இந்த பூவை பார்க்கும்போது எனக்கு நிஜமாவே சாமிக்கு எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி வைக்கணுங்க. இது தெய்வலோக பூன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த பாரிஜாத பூ வந்து. Okay friends, thank you.